தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இப்போ விநாயகர் அரச மரத்துக்கு அடியில் இருக்கா அப்படிங்க. அரச மரத்துக்கு அடியில் இருக்கிற விநாயகரை சுற்றலாங்களா, தனியாக இருக்கிற விநாயகரை சுற்றலாங்க அப்படின்னா, இப்போ அரச மரத்தில் அடியில் இருக்கிற விநாயகருக்கு என்ன பவர்னா, இப்போ நெய் ஊற்றி நம்ம சாப்பிட்ற மாதிரிங்க. அரச மரம் இல்லாமல் விநாயகரை சுற்றும் போது நெய் ஊற்றாமல் சாப்பிட்றோங்க. இவ்வளோதான் வித்தியாசங்க. இது நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கணும்னா அரச மரம்ன்றது தெய்வீக சக்திகள் நிறைந்த மரத்துக்கு அரச மரம் என்று பேர். ஆளுமை தன்மைகள் அந்த மாதிரி அரச மரத்தை நம்ம சுற்றும் போது அதீத நன்மைகள் நமக்கு கொடுக்குங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு எறும்புக்கு அந்த இடத்துல ஒரு அரச மரத்தை சுற்றிங்க ஒரு கல்கண்டு போடலாம், புரியுங்களா? ஏதாவது ஒன்று நீங்கள் அந்த இடத்துல செஞ்சு போடலாம். அந்த அரிசி மாவில் கலந்துங்க, அதில் சக்கரை கலந்து போடலாங்க, கரும்பு சக்கரை போடலாங்க. ஸோ இதெல்லாம் போடும்போது கூடிய பாவ கர்மாக்களை விலகும். தினமும் அரச மரத்தை 4 to 6 இந்த காலையில் குளிச்சு போட்டுங்க. தினமும் இது செஞ்சு பாருங்கள். 48 நாளுங்க அரச மரத்துக்கு அடியில் இருக்கிற விநாயகருக்கு அரிசி மாவு கலந்து ஒரு நைவேத்தியமாக படித்து போட்டுங்க. அங்கே கொஞ்சோண்டு கப்பில் வச்சு போட்டுங்க. அரச மரத்தை 48 சுற்று சுற்றி வாங்க. 48 நாட்கள் செய்யுங்க. நீங்கள் என்ன நினச்சி சுற்றுறீங்களோ அது 48 நாளும் அதே நினச்சி தான் சுற்றணுங்க. இந்த 48 நாள் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் வேண்டது கண்டிப்பாக நடக்குங்க. இது மட்டும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புத முன்னேற்றம் கொடுக்கும். தடைப்பட்ட காரியங்கள் அத்தனையுமே நடக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.